வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். ஊடக சுதந்திரத்தில் இலங்கைக்கு நூற்று ஐம்பதாவது இடம், எல்லைகளற்ற ஊடக அமைப்பு தெரிவித்தது. லண்டன் சென்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் வியன்னாவில் அவசரமாக தரையிறங்கியது. ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும், யாழ்ப்பாணத்தில் போராட்டம். ஐக்கிய அரபு எமிரேட்டில் மீண்டும் கனமழை கொட்டி தீர்த்தது. விமான சேவைகள், மெட்ரோ சேவைகள் பாதிப்பு. கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்தீப் நிஜ்ஜார் கொலையின் சந்தேக நபர்கள் கைது, விசாரணைகள் தொடர்வதாக போலீசார் தெரிவிப்பு. விரிவான செய்திகள். எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பின் ஊடக சுதந்திர குறிகாட்டியின் பிரகாரம் நூற்று எண்பது நாடுகளின் வரிசையில் இலங்கை முப்பத்தைந்து புள்ளி இரண்டு ஒன்று புள்ளிகளுடன் நூற்று ஐம்பது இடத்தில் இருக்கின்றது. கடந்த ஆண்டு ஊடக சுதந்திர குறிகாட்டியுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் இலங்கை பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. உலக ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பினால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊடக சுதந்திர குறிகாட்டியை அடிப்படையாக கொண்டு வரிசைப்படுத்தப்பட்ட நூற்றி எண்பது நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கையில் ஊடக சுதந்திரம் சார்ந்த நெருக்கடிகள் பெருமளவுக்கு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட யுத்தத்துடன் நெருக்கமான பிணைப்பை கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு, ஊடகவியலாளர்கள் பலருக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் மீறல்கள் தொடர்பில் இன்னமும் நீதி நிலைநாட்டப்படவில்லை என விசனம் வெளியிட்டுள்ளது. அது மாத்திரமன்றி இலங்கையின் ஊடகத்துறையானது அரசியல் தரப்புகளில் பெரிதும் தங்கியிருப்பதாகவும் இந்நாட்டில் ஊடகத்துறை இன்னமும் அச்சுறுத்தல் மிகு நிலையிலேயே இருப்பதாகவும் அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் பயணியொருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் திகதி அன்று இடம்பெற்றுள்ளது. இருநூற்று எழுபத்திரண்டு பயணிகளுடன் பயணித்த இந்த விமானமானது பயணி ஒருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. பின்னர் மீண்டும் லண்டன் நோக்கி புறப்படவிருந்த இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வியன்னாவில் இருந்து புறப்பட தாமதமாகியது. இந்நிலையில் விமானம் புறப்படும் வரை ஐரோப்பாவுக்கான விசாவை பெற்றிருந்த அனைத்து பயணிகளையும் வியன்னா நகரில் தங்க வைக்க வசதிகள் செய்யப்பட்டன. பின்னர் இந்த விமானமானது நேற்று இரண்டாம் திகதி லண்டன் நேரப்படி பிற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் மணி நேரத்தில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை சென்றடைந்தது. சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் ஊடக அமையத்தின் முன்பாக இன்றைய தினம் மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். அத்துடன் ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரினர். அரச அதிகாரிகள் அரச பலங்களை பிரயோகித்து ஊடகவியலாளர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி அச்சுறுத்துவது உள்ளிட்ட செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் எனவும் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஐக்கிய அரபு எமிரேட்டில் நேற்று மீண்டும் கனமழை பெய்ததால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. பாலைவன நகரமான துபாயில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி கனமழை கொட்டி தீர்த்தது. எழுபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் பலத்த மழை பெய்தது. ஒரு ஆண்டில் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெய்ததால் துபாயில் உள்ள விமான நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் அங்கு இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது. ஓமனிலும் மழை பெய்ததில் பதினெட்டு பேர் பலியாயினர். இந்த மழை பெய்து இரண்டு வாரங்கள் ஆன நிலையில் துபாயில் நேற்று மீண்டும் மழை பெய்தது. மழையுடன் பலத்த காற்றும் வீசியது. இதன் காரணமாக விமான சேவை, நகரின் மெட்ரோ சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக துபாயில் இருந்து பல்வேறு நாடுகளுக்கு புறப்படும் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல விமானங்கள் புறப்படும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக எமிரேட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனால் துபாய்க்கு வரும் பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என தெரிகிறது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தில் கடந்த வருடம் சீக்கிய தலைவர் ஹர்தீப் நிஜ்ஜார் கொலையின் சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்துள்ளதாக கனடாவின் ஆர் சி எம் பி போலீசார் இன்று வெள்ளிக்கிழமை மூன்றாம் திகதி அறிவித்துள்ளனர். இவ் சந்தேக நபர்கள் மாணவர் விசாவில் கனடாவிற்குள் நுழைந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்திய உளவுத்துறையின் வழிகாட்டுதலின்படி வேலை செய்திருக்கலாம் என்று விடயத்தை நன்கு அறிந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதில் வேறு சிலருக்கு தொடர்புகள் இருக்கலாம் என கருதுவதாகவும் இந்த சம்பவம் இன்னும் விசாரணையில் உள்ளது என்றும் தெரிவித்துள்ள ஆர் சி எம் பி உதவி ஆணையாளர் டேவிட் டெபில், இந்த விவகாரங்களில் தனித்தனியானதும் தனித்துவமான விசாரணைகள் நடந்து வருவதாகவும் இன்று கைது செய்யப்பட்டவர்களின் ஈடுபாடு மட்டும் அல்ல, இந்த முயற்சிகளில் இந்திய அரசாங்கத்துடனான தொடர்புகளை விசாரிப்பதும் அடங்கும் என்றும் போலீஸ் அதிகாரி கூறினார்.
நிஜார் கொலையில் கனடா பிரதமர் யஸ்ரின் ரூடோ இந்திய அரசு மீது குற்றச்சாட்டுக்களை சுமத்திய போதும் இந்தியா அதனை மறுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர ரீதியிலான உறவில் விரிசல் ஏற்பட்டதும் இரு நாடுகளும் தமது ராஜதந்திரிகளை வெளியேற்றிக் கொள்ளும் அளவிற்கு விரிசலடைந்தது. இந்நிலையில் இவ்கைதுகள் இடம்பெற்றுள்ளதும் கைதினை உலகளாவிய சீக்கிய அமைப்பு வரவேற்றுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.